Sandesurar. Tiruchengiyalur Kumbakonam Thiruppanandal சாலையிலே உள்ளது. அந்த தலத்திலே அந்தணர் குலத்திலே எச்சதத்தன் பவித்ரை என்ற பெற்றோருக்கு விசார சருமன் என்ற ஒரு குழந்தை பிறந்தது. நல்ல வினையின் பயனாக 5 வயதிலே இந்த குழந்தை வேத ஆகமங்களின் உணர்வுகளை இயல்பாக பெற்றது. ஒரு நாள் வெளியே புறப்பட்ட போது பசுக்களை ஓட்டிச் செல்லும் இடையன் அதனை கோலால் அடிக்கிறான். அதனை கண்டு மனம் பொறுக்காமல் அவனை தடுத்து, அப்பா, இந்த பசுக்களை காப்பது ஒரு சிறந்த தொண்டு, இறை தொண்டு, நீ இதனை அடிக்காதே, நானே இதை பார்த்துக் கொள்கிறேன் என்று அந்த ஊரிலே உள்ள அனைவரின் சம்மதத்தையும் பெற்று பசுக்களை மிக அன்புடன் மிக நல்ல முறையிலே மேய்க்கிறார். பசுக்கள் அவர் பார்வையிலே செழித்தன, அவர் அன்பிலே திளைத்தன, அருகே சென்று பாலை சுரந்தன. ஆக அந்த பசுக்களை மேய விட்டுக் கொண்டு இவர் மரத்தடியிலே விளையாண்டு கொண்டிருப்பார். மரத்தடியிலே சிவலிங்கம் செய்து பூக்களை சாத்துவார். அன்பின் மிகுதியினாலே இந்த பசுக்கள் பாலை சுரந்தன. அதனை அபிஷேகத்துக்கு பயன்படுத்துவார். பூஜைக்கு கிடைக்காத மற்ற பொருள்களையெல்லாம், உதாரணமாக சந்தனம், இளநீர், தயிர் இவற்றையெல்லாம் மனதிலே நினைத்து கொண்டு அபிஷேகம் செய்வது போல நினைத்து விளையாடுவார். அபிஷேகத்திற்கு பாலை சொரிந்த பசுக்கள் உரியவர்களுக்கு பால் குறையாதபடிதான் பால் வழங்கின. இதனை பார்த்த ஒருவன் இந்த உண்மையை சரியாக உணராமல் அந்த ஊர் பெருமக்களிடம் சென்று முறையிடுகிறான். இந்த குழந்தை பாலை தவறான முறையிலே மணலிலே ஊத்தி விளையாடுகிறது என்று கூறுகிறான். எச்சதத்தன், அதாவது விசார சருமனுடைய தகப்பனார் அழைக்கப்படுகிறார். செய்தியை அறிந்து மனம் பொறுக்காமல் நான் என்னுடைய பையனை கண்டிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு செல்கிறார். மறுநாள் காலையில் பசு மேய்ச்சலுக்கு விசார சருமர் செல்கிறார். தந்தையாரும் பின்னே தொடர்ந்து செல்கிறார். ஆனால் பால் அபிஷேகம் செய்வதை மட்டும் தன்னுடைய கண்ணால் காண்கிறார். உடனே கோபம் வந்துவிடுகிறது. இந்த மகனால் நமக்கு என்ன கெட்ட பெயர் என்று நினைத்து முதுகிலே அடி அடி என்று அடிக்கிறார்.
விசார சருமருக்கு தன்னுடைய சிந்தனையெல்லாம் சிவ பூஜையிலே இருக்கிறது. ஒன்றுமே தோன்றவில்லை. பால் குடங்களை எட்டி உதைக்கிறார் தந்தை. இறைவனிடம் ஒன்றியிருந்த சருமர், ஐயோ வழிபாடு தடைபட்டு விட்டதே என்று எண்ணி தீமை செய்தது ஒரு நிமிடத்திலே தன் தந்தைதான் என்று தெரிந்தும் அருகே உள்ள கோலை எடுத்து எறிகிறார். அதுவே மழுவாக மாறுகிறது. அவருடைய காலை வெட்டி விடுகிறது. இறைவன் விடை மீது காட்சி தருகிறார். ஆண்டவனை கண்ட சருமர் எல்லையில்லா ஆனந்தம் பெறுகிறார். சிவபெருமான் சருமரை, எம்பொருட்டு உன் தந்தையை தண்டித்ததால் இனி நானே உனக்கு தந்தை என கூறி அணைந்து உச்சி மோர்கிறார். விசார சருமரின் திருமேனி சிவமயமாயிற்று. உன்னை என் தொண்டர்களின் தலைவனாக்கிறேன் என்று கூறி தன் கொண்டையிலே உள்ள கொன்றை மாலையை எடுத்து சூட்டுகிறார். சண்டேசன் என்ற திருநாமத்தை தன் திருவாயால் உலகறியச் சொன்னார். சண்டேச பதத்தை அருளுகிறார். அப்பெருமானின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோம்.